வாழ்க வளமுடன் அன்பானவர்களே. ஒரு பக்கம் ஆன்மீகத்தின் உச்சாணி கொம்பில் இருந்த ஓஷோ, இன்னொரு பக்கம் அதிகார போதையில் ஆடிய மா ஆனந்த் ஷீலா. அமெரிக்காவின் மைய பகுதியில் அறுபத்தி நான்காயிரம் ஏக்கர்ல ஒரு நகரத்தையே உருவாக்கி ஒரு வல்லரசுக்கே சவால் விட்ட அந்த பெண்ணின் யுக்திகள் என்ன? ஓஷோவை சுற்றி ஷீலா பின்னிய அந்த மாயவலை ஓஷோவுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அக்டோபர் இருபத்தி எட்டு இரவு ஓஷோ ஏன் நள்ளிரவுல ரகசியமாக வெளியேறினாரு? இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆன்மீக தலைவரின் வரலாறு மட்டும் இல்லைங்க, உலகையே உலுக்கிய ஒரு அரசியல் சதுரங்கத்தை தான். யார் இந்த ஷீலா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல ஓஷோவின் அதிகாரப்பூர்வ செயலாளராக இருந்தவர் ஷீலா. அவர் ஒரு சாதாரண பெண் அல்ல, ஒரு தேர்ந்த போர் வீராங்கனை போன்றவர். நமக்கு எதிராக யார் வந்தாலும் அவர்களை சிதைத்து விடு என்பதுதான் ஷீலாவின் பாணி. அவர் கையில் எப்போதும் ஒரு துப்பாக்கி இருக்கும். டஃப் டைட்டிஸ் என்று அவர் அமெரிக்க ஊடகங்களுக்கு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அமெரிக்க அரசாங்கத்தையே கோபத்தின் உச்சிக்கு கொண்டு சென்றது. ஓஷோ மௌன விரதத்துல இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி நான்கு இந்த காலகட்டத்துல ரஜினிஷ்புரத்தின் சர்வ அதிகாரம் கொண்டவராக இந்த ஷீலா மாறி இருந்தார். ரஜினிஸ் அறக்கட்டளையின் தலைவர், நிதியை கையாளுதல், நிலம் வாங்குதல் மற்றும் சட்ட ரீதியான விவகாரங்களை கவனிப்பது, இறுதி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எல்லாமே ஷீலாவினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாரையே இருந்துச்சு. ஓஷோ மௌனத்தில் இருந்தபோது ஷீலா தான் சொன்னதுதான் சட்டம் என்ற அளவில் ஆசிரமத்தையே நடத்தியிருக்காங்க. எனக்கு எதிராக யாரும் வர முடியாது என்ற அதிகார தோரணை ஷீலாட்ட இருந்திருக்கு. ஆன்மீக ஆசிரமத்திற்குள் துப்பாக்கிகள் மற்றும் ஏ கே ஃபார்ட்டி செவன் ரக ஆயுதங்களை கொண்டு வந்து ஒரு பாதுகாப்பு படையையே உருவாக்கி வச்சிருக்கு அந்த அம்மா. வாஸ்கோ கவுண்டி தேர்தலில் வெற்றி பெற்று அந்த பகுதியின் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற ஷீலா ஒரு திட்டத்தை தீட்டினார். அமெரிக்காவின் பல்வேறு நகரங்களிலிருந்து சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடற்ற மக்களை பேருந்துகள் மூலம் ரஜினிஷ்புரத்திற்கு அழைத்து வந்தனர். அவர்களுக்கு தங்கும் இடமும் உணவும் தருவதாக வாக்களித்தனர். இவர்களை தற்காலிகமாக அங்கு தங்க வைத்து அவர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து தனக்கு சாதகமாக வாக்களிப்பதே ஷீலாவின் திட்டமாக இருந்தது. வந்திருந்த மக்கள் அனைவரும் வன்முறையில் ஈடுபடாமல் இருக்கவும் சொன்னதை கேட்கவும் அவர்களின் உணவிலும் பீர் போன்ற பானங்களிலும் ஹால்டோல் எனும் மனநல மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய மிக வீரியமான மயக்க மருந்தை கலந்து கொடுத்திருக்கிறார். இதனால் அந்த மக்கள் எப்போதும் ஒருவித போதையிலும் சுயநினைவற்ற நிலையிலும் வைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இந்த சதி திட்டம் இறுதியில் தோல்வியடைந்தது. அதிகாரிகள் இந்த மக்களை வாக்களிக்க அனுமதிக்கவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஷீலா அமெரிக்க வரலாற்றிலேயே மிகப்பெரிய உயிரியல் தாக்குதலை நடத்தினார்.
ஷீலாவின் தலைமையில் நடத்தப்பட்ட இந்த உயிரியல் தாக்குதல் அமெரிக்க வரலாற்றிலேயே பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய உயிரியல் பயங்கரவாத தாக்குதலாகும். இந்த சதி திட்டத்தின் பின்னணியில் இருந்த காரணங்கள் மற்றும் அது செயல்படுத்தப்பட்ட விதம். ரஜினிஸ்புரம் அமைந்திருந்த வாஸ்கோ கவுண்டி பகுதியில் தங்களுக்கு சாதகமான சட்டங்களை இயற்றவும் அந்த பகுதியின் முழு அதிகாரத்தை கைப்பற்றவும் ஷீலா திட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு நவம்பர்ல நடக்கவிருந்த தேர்தலில் உள்ளூர் மக்கள் யாரும் ஓட்டு போட வரக்கூடாது என்பதற்காக அவர்களை நோய்வாய்ப்படுத்தி முடக்க நினைத்தார். ரஜினிஸ்புரத்துல ஒரு ரகசிய ஆய்வகத்தை ஷீலா வச்சிருந்தா. அங்கு சால்மோனெல்லா டைபிமியூரியம் என்ற பாக்டீரியாவை வளர்த்தனர். இது கடுமையான வாந்தி, வயிற்றுப்போக்கு மற்றும் காய்ச்சலை உண்டாக்கக்கூடிய ஒரு நச்சுயிரி. ஷீலாவின் தலைமையிலான குழு இந்த பாக்டீரியாவை திரவ வடிவில் சிறிய பாட்டில்களில் நிரப்பினர். நகரில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட முக்கிய உணவகங்களுக்கு சென்றனர். அங்கு மக்கள் சுய சேவையாக எடுத்துக்கொள்ளக்கூடிய சாலட் பார்களில் இருந்த உணவுப் பொருட்கள், சாலட் டிரெஸ்ஸிங் மற்றும் குடிநீரில் இந்த பாக்டீரியா திரவத்தை கலந்தனர். முதலில் இரண்டு மாவட்ட ஆணையர்கள் ரஜினிஸ்புரத்திற்கு வந்தபோது அவர்களுக்கு வழங்கப்பட்ட தண்ணீரில் இந்த விஷத்தை கலந்து கொடுத்து சோதித்து பார்த்தனர். அவர்கள் இருவரும் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். இந்த திட்ட தாக்குதலால் குறுகிய காலத்தில் எழுநூத்தி ஐம்பத்தி ஒரு மக்கள் கடுமையாக நோய்வாய்ப்பட்டனர். பாதிக்கப்பட்டவர்களில் கை குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் அடங்குவர். சுமார் நாற்பத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்றனர். அதிர்ஷ்டவசமாக இதில் உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை. ஆரம்பத்தில் இது உணவகங்களின் சுகாதார குறைபாட்டால் ஏற்பட்ட ஒரு சாதாரண நச்சு என்றுதான் கருதப்பட்டது. ஆனால் ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் ஓஷோவிற்கும் மானந்த் சீலாவிற்கும் இடையே ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு ஓஷோவே பகிரங்கமாக இந்த புகாரை வெளியிட்டார்.
Thousand street people for twenty-one days continuously throw food to keep them drugged so that they can vote for her. She wanted to take over the county. I have been insistent that sannyasins should not be in any way involved with politics. I am absolutely against politics. I want the world to be freed from politics. It is a cancer of the society.
அவர் ஷீலாவும் அவரது குழுவினரும் சேர்ந்து இந்த தாக்குதலை நடத்தினர் என்று குற்றம் சாட்டினார். இந்த உயிரியல் தாக்குதல் தான் ஓஷோவின் ரஜினிஸ்புரம் வீழ்வதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இது உலக அளவில் ஓஷோ இயக்கத்தின் மீது மிகப்பெரிய கறையை ஏற்படுத்தியது. ஓஷோ தனக்கு இதில் எந்த தொடர்பும் இல்லை என்று இறுதி வரை கூறி வந்தார். ஆனால் அவர் தனது சீடர்களை சரியாக கண்காணிக்க தவறிவிட்டார் என்ற விமர்சனம் இன்னைக்கும் இருந்துட்டு தாங்க இருக்கு.
அது மட்டும் இல்ல, ஆசிரமத்திலிருந்த சீடர்களை ஒரு நாளைக்கு பன்னெண்டு முதல் பதினான்கு மணி நேரம் வரை வேலை செய்ய வச்சு அவர்களை அடிமைகளாக மாத்தி இருக்கு. இது எல்லாம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல ஓஷோ மௌன விரதத்தை தொடங்கிய போது ஷீலா அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். ஓஷோ பேசுவதை நிறுத்தியதால் சீடர்களிடம் ஓஷோ இதைத்தான் சொன்னார் என்று ஷீலா எதை சொன்னாலும் அதை மக்கள் நம்ப வேண்டியிருந்தது. இந்த தருணத்துலதான் ஷீலா தன்னை ஒரு ராணியாக உணரத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஓஷோ மீண்டும் பேச தொடங்கிய போது நிலைமை மாறி இருந்துச்சு. ஓஷோ சீடர்களிடம் நேரடியாக பேச தொடங்கினாரு. இது ஷீலாவின் அதிகாரத்தை குறைச்சிச்சு. ஓஷோ தனது அறையில் இருந்த ஒட்டு கேட்கும் கருவிகளை கண்டுபிடிச்சாரு. ஷீலா தனது ரகசியங்களை கண்காணிப்பதை அறிந்த ஓஷோ கடும் கோபமடைந்தார். நீ ஏன் என்னுடைய அறையில இந்த மாதிரி மைக்லாம் வச்சு கண்காணிச்சிட்டு இருக்க? உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா, இல்ல உண்மையிலே உனக்கு பயமா என்று ஓஷோ கேட்டபோது ஷீலா கிட்ட எந்த விதமான பதிலும் இல்ல. ஓஷோவிற்கு மிக நெருக்கமாக இருந்த அவரது உதவியாளர் விவேக் மற்றும் மருத்துவர் அம்ரிட்டோ மீது ஷீலா மிகுந்த பொறாமை கொண்டார். ஓஷோவிடம் அவர்கள் எதையும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக அவர்களுக்கு விஷம் வைக்கவும் ஷீலா துணிந்தார். இதை அறிந்த ஓஷோ ஷீலாவை ஒரு பாசிச கொலைகாரி என்று வர்ணித்தார். ஒரு கட்டத்துல தன்னுடைய திட்டங்கள் அனைத்தும் தோல்வியடைவதை உணர்ந்த ஷீலா தனது நெருங்கிய சகாக்களுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு செப்டம்பர்ல ரகசியமா ஆசிரமத்தை விட்டு வெளியேறி ஐரோப்பாவிற்கு தப்பி சென்றார். அவர் சென்ற பிறகு ஓஷோ ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டினாரு. அதுல அவர் சொன்னாரு, ஷீலா ஒரு துளசியாக வந்தா, ஆனா ஒரு நச்சு பாம்பாக வெளியேறி இருக்கிறாள். இந்த நகரம் அன்பால் ஆனது அல்ல, அச்சத்தால் ஆனது. அது மட்டும் இல்லைங்க, ஓஷோ ஷீலாவை பத்தி இன்னொரு விஷயமும் சொல்றாரு. ஷீலா ஒருபோதும் தியானம் செஞ்சதே இல்ல. நான் பேசும்போது அவ எப்பவுமே தூங்கிட்டு தான் இருப்பா. ஷீலாவிற்கும் தனக்கும் உடல் ரீதியான தொடர்பு இருந்ததில்லை என்றும் அதுவே அவளுக்கு ஒருவித பொறாமையை ஏற்படுத்தி இருக்கலாம் என்றும் ஓஷோ குறிப்பிடுறாருங்க. ஓஷோ ஒருபோதும் தன்னுடைய சீடர்கள் அரசியலில் ஈடுபடுவதை விரும்பியதே இல்லைங்க. அரசியல் என்பது சமூகத்தின் புற்றுநோய் என்று எப்பவுமே ஓஷோ சொல்வாருங்க. இப்படி ஷீலா செய்த சூனிய வேலைதான் அமெரிக்க அரசாங்கத்திற்கும் ஓஷோவிற்கும் இடையில் மோதலை தீவிரப்படுத்தியது. இறுதியில் ஷீலா ஓஷோவை விட்டு வெளியேறினார். ஆனால் அவர் விட்டு சென்ற வினைகளை ஓஷோ அனுபவிக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அக்டோபர் மாதம் ரஜினிஷ்புரம் பதற்றத்தில் இருந்தது. ஷீலா ஐரோப்பாவிற்கு தப்பி ஓடியாச்சு. அமெரிக்க அரசாங்கம் ஓஷோவை கைது செய்ய தயாரானது. அக்டோபர் இருபத்தி எட்டு இரவு ஓஷோ தனது சீடர்களுடன் இரண்டு சிறிய விமானங்கள்ல பெர்முடா நோக்கி புறப்பட்டார். ஆனால் வட கரோலினாவின் சார்லட் விமான நிலையத்துல எஃப் பி ஐ அவரை வழிமறித்தது. எந்த வாரண்டும் இல்லாமல், எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஓஷோ கைது செய்யப்பட்டார். கைகளிலும் கால்களிலும் சங்கிலியால் பிணைக்கப்பட்ட நிலையில் ஒரு ஞானி குற்றவாளியைப் போல இழுத்துச் செல்லப்பட்டார்.
சார்லட்டிலிருந்து ஒரிகான் கொண்டு செல்லப்பட வேண்டிய ஓஷோ ஏன் ஆறு வெவ்வேறு சிறைகளுக்கு மாற்றப்பட்டார்? இங்கதாங்க மர்மம் தொடங்குது. ஓக்லஹோமா சிறையில ஓஷோவின் பெயர் டேவிட் வாஷிங்டன் என்று மாற்றப்பட்டது. ஏன் தெரியுங்களா? அவரது வழக்கறிஞர்கள் அவரை தேடி வந்தால் இங்கே ரஜினிஸ் என்ற பெயரில் யாரும் இல்லை என்று சொல்வதற்காகவே இந்த ஏற்பாடு. ஒவ்வொரு சிறையிலும் அவரை நள்ளிரவில் எழுப்புவார்கள். கடும் குளிரில் ஒரு மெல்லிய சட்டையுடன் நீண்ட நேரம் காத்திருக்க வைப்பார்கள். உன்னை சாகடிக்கப் போகிறோம் என்று சிறை அதிகாரிகள் அவரிடம் நேரடியாகவே சொன்னதாக ஓஷோ பின்னால குறிப்பிட்டிருக்கிறாரு. ஓக்லஹோமா சிறையில அவருக்கு கொடுக்கப்பட்ட மெத்தை மர்மமானது. அதில் படுத்த சிறிய நேரத்துல அவருடைய உடல்ல ஒருவித அரிப்பும் தாங்க முடியாத வலியும் ஏற்பட்டது. அந்த மெத்தையில தான் விஷம் தடவப்பட்டிருந்ததா? சிறையிலிருந்து வெளிவந்த ஓஷோ தனது உடலில் ஏற்பட்ட மாற்றங்களை விவரிச்சிருக்கிறாரு. என் எலும்புகள் எல்லாம் கண்ணாடியால் ஆனது போல நொறுங்குகின்றன, கொத்து கொத்தாக முடி உதிர்கிறது, கைகள்ல நடுக்கம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி விவரித்தார். ஓஷோவினுடைய தனிப்பட்ட மருத்துவர் டாக்டர் அம்ரிதோ இதை தாலியம் நச்சு என்று உறுதிப்படுத்தினாரு. தாலியம் என்பது வாசனை இல்லாத சுவை இல்லாத ஒரு விஷம். இதை உடலில் செலுத்தினால் உடனடி மரணம் நிகழாது, ஆனால் உடல் கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து அழியும். அமெரிக்க அரசாங்கம் ஒரு ஞானியை ஒரே நாளில் கொல்ல துணியவில்லை, மாறாக அவரை மெதுவாக கொல்ல திட்டமிட்டது. இவ்வளவு துன்பங்களுக்கு இடையிலும் ஓஷோ அமைதியாகவே இருந்தார். சிறையில் இருந்த மற்ற கைதிகள் அவரிடம் வந்து ஆசி பெற்றதையும் சிறை காவலர்கள் ரகசியமாக தன்னிடம் மன்னிப்பு கேட்டதையும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறை அறை தனக்கு ஒரு தனிமை தியான கூடமாக இருந்ததாக அவர் கூறுறார். ஓஷோ ஒரு சர்வதேச ஆன்மீக தலைவர் என்று தெரிந்தும் அமெரிக்க அதிகாரிகள் அவரை ஒரு பயங்கரமான குற்றவாளியை போல நடத்தினார்கள். கை, கால் மற்றும் இடுப்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு அவர் ஒரு சிறையிலிருந்து மற்றொரு சிறைக்கு மாற்றப்பட்டார். இந்த இடத்துலதான் ஓஷோ சொல்றாருங்க, அவர்களால் எனது உடலை சங்கிலியால் பிணைக்க முடிந்ததை தவிர எனது மௌனத்தையோ அல்லது எனது ஆன்மாவையோ தொடக்கூட முடியவில்லை. அந்த சங்கிலிகள் எனக்கு ஒரு புதிய அனுபவத்தை தந்தன. இந்த மாதிரி இருக்கும்போது ஓஷோ எப்படி விடுதலையானார்? ஓஷோ மீது முப்பத்தி ஐந்து குற்றச்சாட்டுகள் குடிவரவு மோசடி தொடர்பானவை சுமத்தப்பட்டிருந்துச்சு. அவரது சீடர்கள் அமெரிக்காவில் தங்குவதற்காக போலி திருமணங்களை ஏற்பாடு செய்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்துச்சு. நீண்டகால சிறை தண்டனையை தவிர்க்க அவருடைய வழக்கறிஞர்கள் அமெரிக்க அரசாங்கத்துடன் ஆல்போர்ட் பிளி என்ற ஒப்பந்தத்தை செய்தனர். இதன் மூலம் ஓஷோ தான் குற்றம் செய்ததாக ஒப்புக்கொள்ள மாட்டார், ஆனால் அரசாங்கம் வைத்துள்ள ஆதாரங்கள் தன்னை தண்டிக்க போதுமானவை என்பதை ஏற்றுக்கொள்வார். இது ஒரு வகை நிபந்தனையுடன் கூடிய சரணடைதல் தான். நவம்பர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அன்று போர்ட்லாந்து நீதிமன்றம் ஓஷோவை விடுவிக்க நான்கு முக்கிய நிபந்தனைகளை விதித்தது.
தீர்ப்பு வந்த அடுத்த சில மணி நேரங்களிலேயே அவர் அமெரிக்க மண்ணை விட்டு வெளியேற வேண்டும். நான்கு லட்சம் டாலர்களை, அன்றைய மதிப்புல பாருங்க பல கோடி, இத அபராதமாகவும் சட்ட செலவுகளாகவும் செலுத்த வேண்டும். அவருக்கு பத்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனா அவர் நிபந்தனைகளை மீறாத வரை சிறைக்கு செல்ல வேண்டியதில்லை. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு ஓஷோ அமெரிக்காவுக்குள்ளார நுழையறதுக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிபந்தனைகளோட தாங்க ஓஷோ விடுதலை செய்யப்பட்டார். ஓஷோ வெளியேற்றப்பட்ட அதே நேரத்துல அவருடைய முன்னாள் செயலாளர் மா ஆனந்த் சீலா மீது கொலை முயற்சி, உயிரியல் பயங்கரவாதம் மற்றும் சட்டவிரோத கண்காணிப்பு போன்ற கடுமையான புகார்கள் நிரூபிக்கப்பட்டன. அவர் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டு அமெரிக்காவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். அவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் முப்பத்தி ஒன்பது மாதங்களிலேயே நன்னடத்தை காரணமாக விடுவிக்கப்பட்டார். இறுதியில் பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு ஓஷோ விடுவிக்கப்பட்டார். ஆனால் அதற்கு அவர் கொடுத்த விலை அதிகம். நான் அமெரிக்க சிறைக்குள் நுழையும் போது ஒரு மனிதனாக சென்றேன், வெளியே வரும்போது ஒரு தீயாக வந்தேன் என்றார் ஓஷோ. இந்த பன்னிரண்டு நாட்கள் மர்மம் நமக்கு சொல்வது ஒன்னே ஒண்ணுதாங்க. அதிகாரம் என்பது எப்போதும் அறிவை கண்டு பயப்படும். அன்புக்கும் அதிகாரத்திற்கும் இடையிலான அந்த போரில் ஓஷோ இன்றும் ஒரு ஒளியாக திகழ்கிறார். அவர்களே, மிக முக்கியமான விஷயம், ஓஷோ அமெரிக்காவுல கைது செய்யப்பட்டதற்கு சொல்லப்பட்ட காரணம் குடிவரவு விதிமீறல். ஆனால் அது ஒரு கண் துடைப்பு மட்டும்தாங்க. அதனுடைய ஆணிவேர் அமெரிக்காவின் கிறிஸ்துவ மத நிறுவனங்களின் பயத்தில் இருந்தது. ஓஷோ அமெரிக்க மண்ணில் நின்று கொண்டு கடவுள் ஒரு பொய், மதம் என்பது ஒரு போதை என்று முழங்கினார். குறிப்பாக வாட்டிகன் மற்றும் போப்பாண்டவரின் அதிகாரத்தை பகிரங்கமாக சாடினாரு. கிறிஸ்தவம் என்பது ஒரு நோயியல், அது மனிதர்களை குற்ற உணர்விலேயே வைத்திருக்கிறது. நான் உங்களுக்கு கொண்டாட்டத்தை கற்றுத்தருகிறேன். இத்தகைய பேச்சுக்கள் அமெரிக்காவின் பைபிள் பெல்ட் என்று அழைக்கப்படும் தீவிர கிறிஸ்துவ பகுதிகளிலிருந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. அப்போது அமெரிக்க அரசியலை தீர்மானித்தவர் ஜெர்ரி ஃபால்வெல் என்ற மத போதகர். அவர் மோரல் மெஜாரிட்டி என்ற அமைப்பின் மூலம் அப்போதைய அதிபர் ரொனால்ட் ரீகனுக்கு நெருக்கமானவராக இருந்தார். இந்த மத அமைப்புகள் வெள்ளை மாளிகைக்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தன. இந்த இந்திய குரு நமது இளைஞர்களை சீரழிக்கிறார், நமது மதத்தின் அடித்தளத்தை அசைக்கிறார், இவரை உடனே வெளியேற்ற வேண்டும் என்பதே அவர்களின் ஒரே கோரிக்கையாக இருந்துச்சு. அமெரிக்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல ஓஷோவை ஆன்டி கிறிஸ்ட் என்று அழைத்தார்கள். சாத்தான் ஓரிகான் மாகாணத்தில் குடியேறிவிட்டது என்று தேவாலயங்களில் பிரசங்கம் செய்தார்கள். இது வெறும் சட்ட பிரச்சனை அல்ல, இது ஒரு புனித போர் போல மாற்றப்பட்டது.
ஓஷோவை அழிப்பது என்பது அவர்களின் மதத்தை காப்பதற்கு சமம் என்று அமெரிக்க மக்கள் நம்ப வைக்கப்பட்டார்கள். கைது செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பு ஓஷோவிடம் ஒரு நிருபர் கேட்டார், நீங்கள் ஏன் கிறிஸ்துவத்தை இவ்வளவு தாக்குகிறீர்கள்? அதற்கு ஓஷோ சொன்னார், நான் கிறிஸ்துவத்தை தாக்கவில்லை, அவர்கள் காட்டும் போலியான கிறிஸ்துவைத்தான் உடைக்கிறேன். நான் இயேசுவின் பக்கம் இருக்கிறேன், ஆனால் தேவாலயங்களின் பக்கம் அல்ல. அவர்கள் என் மீது சுமத்தும் சிலுவையை நான் புன்னகையோடு சுமக்க தயார். அப்போதைய அட்டர்னி ஜெனரல் எட்வின் மீஸ் மிக தீவிரமான மதப்பற்று கொண்டவர். அவரு ஓஷோவை வெளியேற்ற ரொம்பவே துடிச்சாரு. அவருடைய திட்டம் ஓஷோவை இங்கிருந்து எப்படியாவது வெளியேற்றிடணும் அப்படிங்கிறது தான். சட்டம் என்பது இங்க ஒரு கருவி மட்டும்தாங்க. ஓஷோவை சிறையில் அடைத்த போது அமெரிக்கா தான் ஒரு சுதந்திர நாடு என்ற பெருமையை முழுசா தொலைச்சிருச்சு. ஒரு மதத்தின் பயம் ஒரு ஞானியினுடைய குரலை ஒடுக்க நினைச்சிருக்கு பாருங்க. அமெரிக்க அரசாங்கம் ஓஷோவை ஒரு குற்றவாளியாக சித்தரிக்க முயன்ற போது அந்த மண்ணின் அறிஞர்களும் கலைஞர்களும் மௌனமா இருக்கல. அமெரிக்காவின் கருத்து சுதந்திரம் அங்கே கேள்விக்குறியான போது சில முக்கிய பிரபலங்கள் ஓஷோவிற்காக பகிரங்கமாக பேசினாங்க. அமெரிக்காவின் மிகச்சிறந்த நாவலாசிரியர்களில் ஒருவரான டாம் ராபின்ஸ் ஓஷோவின் தீவிர வாசகர். ஓஷோ கைது செய்யப்பட்ட போது அவர் சொன்ன வரிகள் மிக பிரபலமானவை. ஓஷோவை சிறையில் அடைப்பது என்பது ஒரு வண்ணத்து பூச்சியை சங்கிலியால் கட்டுவதற்கு சமம். அமெரிக்கா தனது வரலாற்றிலேயே செய்த மிகப்பெரிய முட்டாள்தனம் இது. ஒரு ஞானியின் சிரிப்பை கண்டு ஒரு வல்லரசு பயப்படுவது வேடிக்கையாக இருக்கிறது. அடுத்து மூத்த பத்திரிகையாளர் பெர்னார்ட் லெவின், இவர் ஓஷோவை ஒரு ஆன்மீக புரட்சியாளர் என்று அழைத்தார். அமெரிக்க அரசு ஓஷோவை வெளியேற்ற காரணம் அவர் மக்களின் மூளையை சலவை செய்கிறார் என்பதால் அல்ல, மாறாக அவர் மக்களின் கண்களை திறக்கிறார் என்பதால் தான் என்று லெவின் வாதிட்டாருங்க. பல ஹாலிவுட் நடிகர்களும் ஜாஸ் இசைக்கலைஞர்களும் ரஜினிஸ்புரத்தின் கலை நயத்தையும் அங்கு நிலவிய அமைதியையும் நேசித்தனர். அவர்கள் சிறையில் ஓஷோவிற்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளை மனித உரிமை மீறல் என்று கண்டித்து ஐரோப்பிய ஊடகங்களில் கட்டுரைகள் எழுதினாங்க. அமெரிக்கா தன்னை சுதந்திரத்தின் தாயகம் என்று சொல்லிக்குது. ஆனா அந்த மண்ணின் மகன்களே ஓஷோவிற்காக பேச வேண்டியிருந்தது என்றால் அங்கு ஜனநாயகம் எவ்வளவு பலவீனமாக இருந்தது என்பது இதை சுட்டி காட்டுதுங்க. கிறிஸ்துவ அமைப்புகள் ஓஷோவை எதிர்த்த போது இந்த அமெரிக்க அறிஞர்கள் தான் இது ஒரு மத பிரச்சனை அல்ல, இது சிந்தனை சுதந்திரத்திற்கான பிரச்சனை என்று உலகிற்கு உணர்த்தினார்கள். அமெரிக்கா ஓஷோவை ஒரு குற்றவாளியாக பார்த்ததை விட ஒரு மத விரோதியாகவே பார்த்தது. ஜனநாயகம் பேசக்கூடிய ஒரு நாட்டுல, கருத்து சுதந்திரம் இருக்கும் ஒரு மண்ணுல ஒரு ஞானியின் சிந்தனைகளை கண்டு ஒரு மதம் பயந்ததே அந்த பன்னெண்டு நாள் சிறைவாசம். சங்கிலியால் பிணைக்கப்பட்டது ஓஷோவின் உடல் மட்டுமல்ல, அமெரிக்காவின் மத சார்பின்மை என்ற முகமூடியும் தாங்க. அன்பானவர்களே, ரஜினிஸ்புரம் என்ற இடம் இன்னைக்கு சிதிலடைந்து கிடக்குது. ஆனா ஓஷோ என்ற பெயர் இன்றும் பிரபஞ்ச சக்தியால் முழு அதிர்வுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதிகாரம் எப்போதும் தற்காலிகமானது தாங்க, அறிவு அப்படிங்கிறது தாங்க நிலையானது. அதான் ஓஷோ சொல்லியிருப்பாருங்க, அமெரிக்க அரசு என் உடலை சிறைப்படுத்துச்சு, ஆனா என்னுடைய மௌனத்தை அதால சிறைப்படுத்த முடியல அப்படின்ட்டு. அன்பானவர்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்மளுடைய கமெண்ட்ல தெரிவிங்க. நம்ம ஏற்கனவே ஓஷோ குறித்து இரண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நான் அதை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். நன்றிங்க. வாழ்க வளமுடன். அருட்பேராற்றலின் அன்பு கருணையினால் நாம் அனைவரும் நல்ல உடல்நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானத்தோடு நல்லதொரு வாழ்க்கையை நலமுடனும் வளமுடனும் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க.